நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரே விஷயம், நீங்கள் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டீங்களா, நான்வெஜ் தான் சாப்பிடுவீங்களான்னு. நான் என்ன பண்ணுறது, வெஜ்ஜு செஞ்சால் யாரும் சாப்பிட்றதில்ல. அதனால மோஸ்ட்லி எங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதையே ரெடி பண்ணி நாங்கள் சாப்பிட்டுக்கிறது. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் வெஜ்ஜெல்லாம் அதிகமாக சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி அப்படி தான் சூப்பரான காரசாரமான ஒரு பீன்ஸ் வந்து பொரியல் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்துலாம். ஃபஸ்ட்டு பீன்ஸை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு ஒரு குக்கரில் ஒரு விசில் வந்து வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த பீன்ஸ் பொடிக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா வந்து அரைக்கணும். மிக்சி ஜாரில் வரமிளகா, பொட்டுக்கடலை நாலஞ்சு பல் வந்து பூண்டு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் தாராளமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நம்ம வேக வச்சிருக்க பீன்ஸை சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணோம்னா நல்லா சுருண்டி இந்த மாதிரி வரும். இந்த டயத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணோம்னா சூப்பராக காரசாரமான பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிரும். இது ரசம் சாம்பாருக்கானா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒயிட் ரைஸோட வச்சு சாப்பிட்டேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும்.